வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. மார்ச் இருபத்தி ஆறு. தலைப்பு: ஆஸ்தீகமும் நாஸ்தீகமும். இயற்கை அமைப்பை அதன் ஆதி நிலையிலிருந்து அறிவின் எல்லை வரை அறிந்து கொள்வதே தத்துவ விளக்கம் எனப்படும். தத்துவ விளக்கம் பெற்றவன் இயற்கையே எல்லாமாகவும் தானுமாகவும் இருக்கும் உண்மையை உணர்ந்து கொள்கின்றான். அவன் வேறு, இயற்கை வேறு என்று இல்லாத பேதமற்ற நிலையை உணர்ந்து கொண்டால் அவனுக்கு அப்பாலும் அவனுக்கு அந்நியமாகவும் ஏதும் இல்லை என்று தெளிவடைகிறான். இந்த தெளிவே நாஸ்தீகம் எனப்படும். இந்த நிலையை ஆறறிவு பெற்ற மனித இனத்தில் வயது வந்தோர் எல்லோரும் அறிந்தால் அல்லாது மனித இன வாழ்வில் அமைதியும் இன்பமும் நிலைப்பதற்கில்லை. எனவே பல்வேறு அறிவு நிலைகளில் வாழும் உலக மக்கள் இயற்கையின் பூரண நிலையை அறிய வேண்டிய அவசியத்தையும் வழிகளையும் சொல்லுகின்றான். அறிந்து கொள்ள முடியாத அறிவின் நிலையில் உள்ளவர்களுக்கு ஆசையும் அச்சமும் ஊட்டும் பல கற்பனைகளின் மூலம் அந்நிலையை நாட வழி செய்கின்றான். இவ்விதம் மக்கள் நம்பிக்கை மீது நல்வாழ்வு காண வகுக்கும் முறைகளே பக்தி மார்க்கம் அல்லது ஆஸ்தீகம் ஆகும். ஆகவே பூரண விளக்கம் பெற்றவனே நாஸ்தீகன். அவன் பரப்புவதே ஆஸ்தீகமாகும். நாஸ்தீகம் என்பது உண்மையை உணர்ந்த நிலை. ஆஸ்தீகம் என்பது உண்மையை உணர மனிதனை நம்பிக்கை மூலம் பக்குவப்படுத்தும் வழி. நாஸ்தீகம் பரப்பக்கூடியது அன்று, உணரக்கூடியது. ஆஸ்தீகமே பரப்பக்கூடியது. அதன் முடிவில் காயே பழமாவது போல் அதுவே நாஸ்தீகமாகிவிடும். அறிவின் மயக்கத்தாலும் வயிற்றுப் பிழைப்புக்காகவும் பேசப்படும் ஆஸ்தீகமும் நாஸ்தீகமும் பயனற்றவை மட்டுமல்ல, பலவிதமான தீமைகளை விளைவிப்பனவாகும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.